இந்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிற மிஷினரியின் பெயர் கமர்ஜியா என்ற எஸ்தர் ஜான். இவர் இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தவர். இவர் சிறு வயதில் அரசு பள்ளியில் கல்வி பயின்றார். வளர்ந்த பிறகு ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் சேர்க்கப்பட்டார். அங்கு அவருடைய ஆசிரியர் தேவன் மேல் வைத்திருந்த ஆழமான விசுவாசமும் அவர் மற்றவரிடம் காட்டிய தெய்வீக அன்பும் இவரை வெகுவாக கவர்ந்தது. அந்த ஆசிரியரின் இந்த நல்வாழ்க்கைக்கு காரணம் வேதம் என அறிந்த கமர்ஜியா தானும் மிகுந்த விருப்பத்தோடு படிக்க ஆரம்பித்தார். இப்படி படிக்கும்போது ஏசாயா 53வது அதிகாரம் படிக்கும்போது ஒரு வழியை கண்டுபிடித்ததற்கான உணர்வு அவரை தாக்கியது. அக்கணமே அவர் இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். தன் குடும்பத்தாலும் சமூகத்தாலும் ஒதுக்கி வைக்கப்பட்டு விடுவோமோ என்ற அச்சத்தில் யாருக்கும் தெரியாமல் ரகசிய விசுவாசியானார். கமர்ஜியா வேதத்தை படித்தால் யாராவது பார்த்து விடுவாரோ என்று ரகசியமாக வேதாகமத்தை படித்தார். இந்தியா 1947இல் சுதந்திரம் அடைந்து இரண்டாக பிரிக்கப்பட்ட போது கமர்ஜியாவின் குடும்பம் சுதந்திர இந்தியாவின் மெட்ராஸிலிருந்து புறப்பட்டு புதிதாக பிறந்த பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தது. பாகிஸ்தானுக்கு சென்ற பிறகு அங்கிருந்த கராச்சி என்ற பகுதியிலுள்ள மரியல் லாகசன் என்ற மிஷினரியை தொடர்பு கொண்டு அவரிடமிருந்து ஒரு புதிய ஏற்பாட்டை பெற்றுக்கொண்டார். கமர்ஜியா அந்த புதிய ஏற்பாட்டை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்து படித்தார். தன்னுடைய விசுவாசத்தில் உறுதியுடனும் கவனத்துடனும் இருந்த அவருக்கு விசுவாசத்தில் பரீட்சை வரும் என்று அவருக்கு அப்போது தெரியவில்லை. அவரது குடும்பம் இஸ்லாமிய மதம். ஆதலால் ஒரு இஸ்லாமிய நபருடன் திருமணம் செய்து வைக்க அவருடைய குடும்பத்தால் உறுதி செய்யப்பட்டன. இது கமர்ஜியாவை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கியது. ஒரு முஸ்லிம் நபருடன் திருமணம் நடந்தால் தன்னுடைய விசுவாச வாழ்க்கை சீர்குலைந்து விடும் என்று பயந்தார். என்ன செய்வது என்று ஆழமாக சிந்தித்தார். இறுதியில் வீட்டை விட்டு வெளியேறுவது என்று முடிவெடுத்தார். வீட்டை விட்டு வெளியேறிய கமர்ஜியா கராச்சியில் இருந்த லாகசனை சந்தித்தார். சிறிது காலம் அங்குள்ள அநாதை இல்லத்தில் படித்த கமர்ஜியா தன்னுடைய பேரை எஸ்தர் ஜான் என்று மாற்றிக்கொண்டார். வீட்டை விட்டு வெளியேறிய கமர்ஜியாவை அவருடைய குடும்பத்தார் விடுவதாக இல்லை. வீட்டுக்கு திரும்ப கொண்டு வரவும் திருமணம் செய்து வைக்கவும் முடிவெடுத்தனர். ஆனால் கமர்ஜியா என்ற எஸ்தர் ஜான் சகிமாலுக்கு வடக்கே மிஷியன் மருத்துவமனையில் பணிபுரிந்து அங்கே தங்கியிருந்தார். கராச்சியில் தன்னுடைய முதல் கிறிஸ்துமஸை கொண்டாடினார். 1956ஆம் ஆண்டு புஜாரன்வாலாவில் உள்ள ஐக்கிய வேதாகம பயிற்சி மையத்தில் சேர்ந்து ஆசிரியராக பயிற்சி பெற்றார். 1959ஆம் ஆண்டு தனது படிப்பை முடித்துவிட்டு சகிமாலிலிருந்து அருகிலுள்ள 30 மைல் தூரத்தில் இருந்த சிட்சாவாருக்கு குடிபெயர்ந்தார். அமெரிக்க பிரஸ் மிட்டோரியன் உடன் இருந்து ஊழியம் செய்தார். தனது வாழ்நாள் முழுவதும் சிட்சாவா சுற்றியுள்ள கிராமங்களுக்கு சென்று சுவிசேஷம் அறிவிப்பதிலேயே பிரயாசப்பட்டார். கிராமங்கள் தோறும் சைக்கிள் பயணம் சென்று சுவிசேஷத்தை தைரியமாய் பிரசங்கித்தார். அங்குள்ள பெண்களுக்கு எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுத்தார். பருத்தி வயலில் வேலை செய்யும் பெண்களுக்கு மிகவும் உதவியாய் இருந்தார். ஆகவே உள்ளூரில் பிரபலமானவராக அறியப்பட்டார். தூரத்தில் இருந்த அவருடைய குடும்பத்துடனான உறவு அவருக்கு தூரமாக தோன்றியது.
அவர் பின்வாங்காமல் தொடர்ந்து உற்சாகமாய் ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் அது நெடுநாள் நீடிக்கப் போவதில்லை என்று அன்று அவருக்கு தெரியாது. 1960ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் நாள் சிட்சாவாரில் தான் வசித்து வந்த வீட்டிலேயே எஸ்தர் ஜான் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இவரது கொலை மர்மமாகவே இருந்தது. எப்படியாகினும் இவரது இழப்பு மிஷனரி சங்கத்திற்கு மிகப்பெரிய இழப்பாயிருந்தது. 1929ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் நாள் பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்த ஜான் தனது 31வது வயதிலேயே பாகிஸ்தானில் வாழ்க்கை பயணத்தை நிறைவு செய்தார். எஸ்தர் ஜானின் தைரியம், அர்ப்பணிப்பு மற்றும் விசுவாச வாழ்க்கையும் அவரது சுவிசேஷ பணியும் குறிப்பிடத்தக்கது. இவர் 20ஆம் நூற்றாண்டில் அறியப்பட்ட 10 இரத்த சாட்சிகளில் ஒருவர்.